விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இன்றைய தினத்திலே இந்த செய்தியை வழங்குவதற்காக மிக முக்கியமான காரணம், இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். சற்றே இது வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்க போகிறது. இதனை கேளொலி வடிவத்தில் காணொலியாக தருகிறேன். ஆகவே அதனை கேட்டு இது தொடர்பான முழுமையான தகவல்களை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன், கடந்த மார்ச் மாதத்திலே சில மாதங்களுக்கு முன்பதாக இலங்கையிலே எத்தனை குரங்குகள் இருக்கின்றன என்பது தொடர்பான ஒரு கணிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது இல்லையா? காலை எட்டு மணிலிருந்து ஒரு ஐந்து நிமிட இடைவேளைக்கு ஒரு கணிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது இல்லையா? இதன் காரணமாக இலங்கைக்கு கிட்டத்தட்ட இரண்டு தசம் நான்கு மில்லியன் ரூபாய்கள் அரசாங்கத்தால் மன்னிக்கவும் அரசாங்கத்தால் நஷ்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட அதாவது பத்திரங்கள் மூலம் மாத்திரம் அந்த அளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி வாகனங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட எரிபொருட்கள் இவைகளையும் சேர்த்து பார்த்தால் இன்னும் தொகை அதிகமாகும். அவையெல்லாம் பற்றி இன்றைய தினம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பதாக மேற்கொண்ட கருத்து கணிப்புகளுக்கு முன்பதாக நாங்கள் ஒரு விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே ஹாட்டி என்ற ஒரு நிறுவனம், அதனை நாங்கள் எப்படி எங்களுக்கு சொல்லலாம், ஹெக்டர் கொப்பேகடுவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் வெளியிட்ட ஒரு தரவின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது மெட்ரிக் டன் அளவிலே, அதாவது உயிரினங்கள் காரணமாக, அதாவது வனவிலங்குகள் காரணமாக அதிகளவு தேங்காய்கள், குறிப்பாக தொன்னூற்று மூன்று மில்லியன் தேங்காய்களும் இலங்கையினுடைய பொருளாதாரத்திலிருந்து வீணடிக்கப்படுகின்றன. இதனுடைய பெறுமதி எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அன்னளவாக முப்பது தசம் இரண்டு பில்லியன் இலங்கை ரூபாய்கள், டாலர்களில் குறிப்பிடுவதென்றால் எண்பத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் டாலர்கள் யாருக்குமே பிரயோஜனமற்று செல்கின்றன. இதனுடைய மிக முக்கியமாக வனவிலங்குகள் என்று வருகின்ற போது யானைகள், பல்வகை குரங்குகள், அதே போல சுஸ்க்ரோஃபா போன்ற உயிரினங்கள், இது போன்ற விடயங்களை அங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். மர அணில்கள், மயில்கள் இவைகளும் காரணம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இவற்றை தீர்க்கும் முகமாக இலங்கையினுடைய விவசாய அமைச்சு என்ன செய்தது என்றால், நாங்கள் இந்த புதிய அனுரா குமார திசாநாயக்கவின் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு நாங்கள் இதனை செய்கிறோம் என்றோட அடிப்படையிலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு ஆராய்ச்சி, குரங்குகள், குறிப்பாக குரங்குகள், மயில்கள், அதே போல மர அணில்கள் எவ்வளவு ஒரு தொகை இருக்கின்றது என்ற ஒரு குறிப்பிட்ட கணக்கெடுப்பு இலங்கையில் இல்லாமை காரணமாக யானைகள் எவ்வளவு இருக்கிறது என்று தெரியும். ஆகவே அது பற்றி ஒரு கணக்கீடை நாங்கள் மேற்கொள்கிறோம் என்று கூறி அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அது தொடர்பிலே கணக்கெடுக்க முயன்றார்கள். ஆனால் இலங்கையில் இருக்கக்கூடிய விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தினுடைய மற்றும் விவசாய அமைச்சருடைய அதிகாரிகளினுடைய எண்ணிக்கை அதுக்கு போதாது. ஆகவே அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் பொதுமக்களினுடைய உதவி நாடினார்கள். எனவே உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே குறிப்பிட்ட ஒரு தொகையில் ஐந்து நிமிட இடைவேளையில் நீங்களாக கணக்கீடு செய்து கொடுங்கள் என்று கூறியிருந்தார்கள். பொதுமக்களும் அதற்கு கேலி செய்திருந்தாலும் உதவிகளை நாட்டு பிரஜைகள் என்ற அடிப்படையில் அரசாங்கம் ஏதோ மேற்கொள்கிறது, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது என்ற அடிப்படையில் அவர்களும் மேற்கொண்டிருந்தார்கள். இதனுடைய முடிவு என்ன கூறியது என்றால், அதனையும் நாங்கள் முதலில் பார்த்து விடுவோமே. ஏனென்றால் ஒரு விமர்சனத்துக்கு முன்பு அதில் உள்ள நல்ல விடயங்களையும் நாங்கள் பேச வேண்டும் இல்லையா? அதனுடைய முடிவுகள் என்ன கூறின என்றால், இலங்கையிலே கிட்டத்தட்ட ஐந்து தசம் ஒன்று ஏழு மில்லியன் டாக் இன குரங்குகளும் ஒன்று தசம் ஏழு மில்லியன் அளவு இதர வகையைச் சேர்ந்த குரங்குகளும் காணப்படுகின்றன என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அவ்வாறு குறிப்பிட்டதனை தொடர்ந்து அவர்கள் மரானில்கள் ஒன்று தசம் ஏழு மில்லியன், மன்னிக்கவும் இரண்டு தசம் ஆறு ஆறு மில்லியன் இருக்கின்றன. அதே போல மயில்கள் நான்கு தசம் மூன்று நான்கு மில்லியன் மயில்கள் இருக்கின்றன. இப்படி குறிப்பிட்டிருந்தார்கள். இவைகள் ஆய்வினுடைய முடிவுகள், சரியா? ஆனால் திடீரென ஒருவர் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தி என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாய்கள் போக்குவரத்து செலவுகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்கள் என்று வைத்துக் கொள்வோம். எழுபது மில்லியன் ரூபாய்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதற்கும் போக்குவரத்து செலவை நாங்கள் இங்கே விட்டு விடுவோம். ஏனென்றால் அது அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள், அது ஒரு செலவு வரத்தானே வேண்டும். கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாய்கள் பத்திரங்களுக்கு மாத்திரம், அதாவது அதாவது இந்த கணக்கெடுப்பை மேற்கொள்கின்ற போது அதனை கணக்கிட்டுக் கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற பத்திரங்கள், அந்த பத்திரங்களை தயார்படுத்துவதற்காக செலவிட்டிருக்கிறது அரசாங்கம் என்றொரு மிகப்பெரிய ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். பின்னர் அது பொய்யான ஒரு தகவல் என்று அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் அதற்கான உண்மையான செலவு என்ன என்பதையும் அரசாங்கம் தெளிவுபடுத்தியிருந்தது. இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையில் இருக்கக்கூடிய குரங்குகளினுடைய வகைகளை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது இலங்கையிலே பல்வேறு விதமான குரங் குரங்குகள் இருக்கின்றன. அவைகளிலே விஞ்ஞான ரீதியான பெயர்களை நாங்கள் பார்த்தோம் என்றால் அவைகளுக்கு இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் விவசாயிகளுக்கு ஏற்படுத்துகின்ற தாக்கங்களை பார்க்கின்ற போது பர்பிள் ஃபேஸ்ட் லங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு குரங்கினம் இருக்கிறது. அதே போல டஃப்டட் கிரே லங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை குரங்கு இருக்கிறது. இப்படி பல குரங்குகள் இருக்கின்றன. ஆனால் இவைகளினுடைய வகைகளை நான் ஏன் ஆங்கிலத்தில் பொதுவாக நான் பெயர்கள் பயன்படுத்துவதில்லை என்னுடைய காணொலிகளில், இருந்தாலும் இங்கே பயன்படுத்த உங்களுக்கு விளங்க வேண்டும் என பெயர் சொற்கள் காரணமாக அவற்றுக்கான தமிழ் பெயர்களை கூறினால் உங்களுக்கு புரியாது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் எழுபது மில்லியன் ரூபாய் உண்மையிலேயே செலவானதா என்பது தொடர்பிலே ஆராய்ந்த போது இலங்கையினுடைய அரசாங்க அச்சக திணைக்களம் என்ன குறிப்பிட்டிருந்தது என்றால், அதாவது குறிப்பிட்ட குற்றச்சாட்டை முன்வைத்த நபர் என்ன கூறினார் என்றால், ஒரு அதாவது ஏழு மில்லியன் ஏழு மில்லியன் பத்திரங்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றுக்காக ஒரு பத்திரத்துக்கு பத்து ரூபாய் வீதம் என்று பார்த்தாலும் அங்கே எழுபது மில்லியன் ரூபாய்களை அரசாங்கம் செலவிட்டிருக்கிறது முறைகேடாக என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அரசாங்க அச்சக திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஒன்று வெளிவந்திருந்தது. அதன் பிறகு விவசாய அமைச்சும் தெரிவித்திருந்தது, இரண்டு விதமான, குறிப்பாக எழுபது ஜிஎஸ்எம் அளவு கொண்ட வெள்ளை நிற காகிதத்தில் ஏழு லட்சம் மன்னிக்கவும் எழுபது லட்சம் பத்திரங்கள் அச்சடிக்கப்படுவதற்கு விலை மனு கோரலின் போது நாற்பத்தைந்து சதம் ஒரு பத்திரத்துக்கு செலவானதாகவும் அது முப்பத்தி ஒரு லட்சத்து ஐம்பதினாயிரம் ரூபாவாக அதாவது வெட்டு வரி இல்லாமல் தீர்மானிக்கப்பட்டிருந்ததாகவும், அதே போல அறுபது ஜிஎஸ்எம் அளவிலே பாண்ட் பேப்பரிலே என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அதிலே தயாரிப்பதற்கு எழுபது லட்சம் பத்திரங்கள் கோரப்பட்டதாகவும் முப்பது சதமாக அது இருந்ததாகவும் இருபத்தொரு லட்சம் வெட் இன்றி இது அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வெட் பதினெட்டு வீதம் சேர்க்கப்பட வேண்டும். இதில் எந்த பத்திரத்தை எடுத்தார்கள் என்று அவர்கள் அதிலே குறிப்பிட்டிருக்கவில்லை. அது ஒரு விலை மனு கோரல் என்று, அதாவது தீப்திகா கே கருணாநாயக்க மேலதிக அரச அச்சால அச்சாலை அதிபதி அவர்களினுடைய கையொப்பத்தில் வெளியான அந்த தகவல் அது அப்படி குறிப்பிட்டது. அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், விவசாய அமைச்சராக இருப்பவர் தற்போது லால்காந்த கேடி அவர்கள், கேடி லால்காந்த் அவருடைய பேர். கேடி என்று சொன்னது வேறு விடயமல்ல, அவருடைய விலாசமே கேடி தான், கேடி லால்காந்த. கமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சருடைய உத்தியோகபூர்வ கடிதத்திலே தெரிவிக்கப்பட்டிருந்தது, குறித்த விலை மனு கோரலிலே தாங்கள் அறுபது ஜிஎஸ்எம் பாண்ட் பேப்பர் என்ற ஆங்கிலத்தில் குறிப்பிட்டோம் இல்லையா, அதனை ஏற்றுக்கொண்டு தாங்கள் அச்சடிப்பதற்கு தீர்மானித்திருந்ததாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், அச்சகத்தினுடைய அச்சா அச்சடிப்பு தான் இதில் இடம்பெற்றிருக்கிறது, தனியாருக்கு கொடுக்கப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அரசாங்க அச்சக திணைக்களம். ஆகவே எழுபது லட்சம் பத்திரங்களையும் முப்பது சதம் ரூபாய் செலவிலே இருபத்தொரு லட்சம் வெட்டின்றியும் இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்து எட்டாயிரம் ரூபாய் வெட்டோடு சேர்த்தும் தாங்கள் அச்சகத்திலே பெற்றுக்கொண்டதாக எம் ஏ வீரசிங்க சிரேஷ்ட மேலதிக செயலாளர் என்னுடைய கையொப்பத்தில் வெளியான உத்தியோகபூர்வ அறிவிக்கை குறிப்பிட்டிருந்தது. அதே போல குறித்த அமைச்சினுடைய ஊடக பிரிவு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதிலே அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், பத்து ரூபாய்க்கு நாங்கள் அடிக்கவில்லை, முப்பது சதத்திற்கு தான் அடித்திருந்தோம், வெட்டோடு சேர்த்து இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இப்போது இதில் ஒரு விடயம் நாங்கள் தெளிவுபடுத்த விட்டோம். அதாவது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை அவர்கள் குறிப்பிட்டு விட்டார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய், இருபத்தி ஐந்து லட்சம் என்று வைத்துக் கொள்வோமே, இரண்டு தசம் ஐந்து மில்லியன் இலங்கை ரூபாய்கள்.
குரங்கு கணிப்பிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட காகிதங்களுக்காக செலவாகி இருக்கிறது. சரி, குரங்குகளை கணக்கிட்டு முடித்து விட்டோம், எவ்வளவு தொகை இருக்கிறது என்றும் தெரிவித்து விட்டோம், அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவு என்றும் குறிப்பிட்டு விட்டோம். ஆனால் இந்த கணக்கெடுப்பு நடந்து இப்போது கிட்டத்தட்ட பல மாதங்களாகி விட்டது. விவசாயிகளின் பிரச்சனை தீர்ந்ததா? விவசாயிகளுக்கு குரங்குகள் ஏற்படுத்துகின்ற சேதம் குறைந்ததா? அரசாங்கம் முன்வைத்த மாற்று திட்டம் என்ன? இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்கள் காகிதங்களுக்காக முதலிட்டிருக்கிறார்கள். போக்குவரத்துக்காக இன்னும் பல செலவழிந்திருக்கும். அதை அதன் பெறுமதி உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்திலே இதனுடைய பெறுமதி எங்கே கிடைத்தது? இன்னும் குரங்குகள் அழித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. விவசாயிகளுக்கு சேதங்கள் ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. மயில்கள் அழித்துக் கொண்டுதான் இருக்கிறது. மர அணில்கள் அழித்துக் கொண்டுதான் இருக்கிறது. தீர்வு எங்கே? நஷ்டம் என்பது அரசாங்கத்தினுடைய கஜானாவிற்கு ஏற்பட்டிருக்கிறதே தவிர விவசாயிகளினுடைய அதாவது வருமானம் ஈட்டலுக்கான நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதே தவிர குரங்குகளுக்கு அல்லது கணிப்பிட்ட குறித்த அந்த வர்க்கத்துக்கு மாற்று தீர்வுகள் கிடைக்கவில்லை. அப்படியானால் இந்த அரசாங்கத்தினுடைய முறையற்ற பாவனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஆட்சிக்கு வந்ததுதான் இந்த அரசாங்கம். அப்படி இருக்கும்போது இதே அரசாங்கம் அதே செயற்பாட்டை எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு விடயத்தில் முதலிட்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் இங்கே திருட்டுத்தனமாக எதையும் செய்யவில்லை, ஆனால் பிரயோஜனமற்றதாக ஒன்றை செய்து வைத்திருக்கிறார்கள், வீண் செலவு ஒன்றை செய்து வைத்திருக்கிறார்கள் என்று எதிர்த்தரப்புக்கு குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கான ஒரு விடயத்தை அரசாங்கமே தூக்கி கொடுத்திருக்கிறது இல்லையா? எடுத்து கொடுத்திருக்கிறது, அரசாங்கம் தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அப்படியானால் அரசாங்கம் இதற்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டும். மாற்று திட்டம் உண்மையிலேயே இதுவரை முன்வைக்கப்படவில்லை அல்லவா? குரங்குகளை கணக்கிட்டு விட்டார்கள், எவ்வளவு பரப்பில் இருக்கிறார்கள் என்று தெரியும். தெரிந்து கொண்டு மட்டும் என்ன பிரயோஜனம்? அதற்கு மாற்று திட்டம் எங்கே என்ற கேள்வி இன்னும் பதில் தெரியாமல் சுழன்று கொண்டிருக்கிறது. இருபத்தி நான்கு லட்சம் என்பது இலங்கையினுடைய பொருளாதாரத்தை பொறுத்தளவில் ஒரு பெரிய ஒரு தொகை அல்ல என்றாலும் அதை உங்களுக்கு நன்கு குறிப்பிடுவதாக இருந்தால் பிரயோஜனமான ஒரு முதலீடாக அரசாங்கம் கருதி இருக்கும் என்றால் அது மிகப்பெரிய ஒரு தொகை. ஏனென்றால் விவசாயிகளை பொறுத்தளவில் ஒரு சில விவசாயிகளினுடைய கடன் அடைக்கின்ற தொகை, தற்கொலை விளிம்பிலே இருக்கக்கூடிய சில விவசாயிகளினுடைய கடனை அடைத்திருக்கலாம் அந்த தொகையிலே என்று எதிர்க்க தரப்புகள் குற்றம் சுமத்தலாம். இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் என்பது திரும்புவதற்கும் போதாது என்று இன்னும் சிலர் குறிப்பிடலாம். ஆனால் எதுவோ அரசாங்கத்தின் ஒற்றை ரூபாய்களும் பெறுமதி சேர்ப்பு தானே இல்லையா? அந்த ஏழு லட்சம் காகிதங்களை எடுத்து பாருங்கள். அந்த ஏழு லட்சம் காகிதங்கள் இருந்திருந்தால் அரசாங்க அச்சக திணைக்களத்தில் இன்னும் பல விடயங்களை செய்திருக்கலாம் இல்லையா?
பணத்தை விட்டு விடுவோம். ஆனால் எதுவுமே பிரயோஜனம் இதுவரை காணாத ஒரு விடயம். ஆகவே அரசாங்கம் முறையாக அதனை கணக்கெடுத்து முடித்து விட்டோம், மாற்றுத் திட்டம் இது என்று அவர்கள் ஏதோ ஒன்றை குறிப்பிட்டிருந்தார்கள் என்றால் அது பிரயோஜனம் என்று கொண்டிருக்கலாம். ஆனால் பிரயோஜனமே இல்லாத ஒரு விடயத்திற்காக முதலிட்டது என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக இங்கே பேசப்படுகிறது. அதிலும் குறிப்பாக என்ன, பிடித்த குரங்குகளுக்கு ஆறு கால்கள் இருந்ததா? இல்லையே. அப்படியானால் ஆறாவது காலாக எந்த கால் இருந்தது என்ற கேள்வியை மக்கள் கேட்பார்கள். ஏனென்றால் இதுவே மற்ற அரசாங்கங்கள் செய்திருந்தால் இது ஒரு விடயம் அல்ல என்றால் மக்களுடைய கருத்துப்படி அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு விடயமே அல்ல. ஆனால் இவற்றையெல்லாம் மாற்றுகிறோம் என்று வந்த ஒரு தரப்பு அரசாங்கத்தில் இருக்கின்ற போது செய்த விடயங்கள் தான் இது பேசுபொருள். அதற்காக நாங்கள் எதிர்கட்சிகள் நல்லவர்கள், அரசாங்கத்தில் இதுவரை இருந்தவர்கள் செய்தவைகள் இதனால் சரியாகிறது என்று சொல்ல வரவில்லை. பிரயோஜனத்தை புரிந்து கொண்டு முதலிட வேண்டும். அல்லது பிரயோஜனம் ஏற்படுத்துகின்ற காலதாமதமற்ற தேவைகள் இருக்கின்றவைகள் இல்லை இருக்கின்றன இல்லையா, அவற்றுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். குரங்குகளை கணக்கெடுத்ததன் முக்கிய நோக்கம் என்ன? என்ன தீர்வு கொடுக்கலாம் விவசாயிகளுக்கு? தொகை மதிப்பு புள்ளிவிவரவியல் திணைக்களம் நாட்டு மக்களினுடைய எண்ணிக்கையையும் பௌதிக வளங்களையும் கணக்கெடுக்கிறது என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? இத்தனை மக்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு இன்ன தேவை இருக்கிறது, அரசாங்கத்தினுடைய செலவு இவ்வளவு செலவு, இப்ப பல விடயங்கள் அதில் இருக்கின்றன இல்லையா? குரங்குகளினுடைய கணக்கெடுப்புக்கு இன்று வரை எதுவும் கிடைக்கவில்லை என்றால் அந்த கணக்கெடுப்பு செய்ததை விட செய்யாமலே இருந்திருக்கலாம். இன்னும் ஒரு ஐ ஆறு மாதங்கள் தாண்டி அதை செய்திருக்கலாம் இல்லையா? அப்படித்தானே? அப்படி பார்க்கின்ற போது மக்களும் முன் வந்தார்கள். கேலி செய்தாலும் கேலி செய்தாலும் பரவாயில்லை, சரி அரசாங்கத்துக்கு ஒரு உதவி செய்வோம் என்று எடுத்துக்கொண்ட ஐந்து நிமிட நேரத்துக்கு பிரயோஜனம் இருக்கிறதா என்று பார்த்தால் இதுவரை இல்லை. ஆகவே உடனடியாக அரசாங்கம் தலையிட்டு இதற்கு ஒரு மாற்று தீர்வை இதுவரை காலதாமதப்படுத்தினாலும் நாங்கள் ஒன்றை செய்திருக்கிறோம், அந்த முதலீடு பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் முன்வைத்தார்கள் என்றால் அது பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து வந்து எங்கள் அன்பான நேயர்களே.